அதாவது அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஒருவர் மதம் மாறிவிட்டால், அவர் பட்டியலினத்தை சார்ந்தவராக இருந்தால் அந்த பட்டியலினத்திற்கு கொடுக்கப்படக்கூடிய சலுகைகள், உரிமைகளை வந்து அவர்கள் அனுபவி அனுபவி அனுபவிப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. சட்டம் அதுதான் சொல்லுது. ஆனா சட்டத்தை எப்படியாவது ஏமாத்திட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதால நாங்க கூட நிறைய இடங்கள்ல பாக்குறோம், தேர்தல் வழக்குகள்ல பாக்குறோம், மதம் மாறிவிட்டு ஹிந்து அப்படின்னு ஆதி திராவிடரோ அல்லது வேற ஏதாவது ஒரு அந்த பட்டியலின வகுப்பை சார்ந்தவங்க அந்த சர்டிபிகேட்டை வாங்கி எலெக்ஷன் நிக்கிறதும், ஆனால் வெளிப்படையாக மாற்று மதத்தோட நிகழ்ச்சிகளுக்கு போய் தான் அந்த மதத்தை சார்ந்தவன்னு சொல்லிட்டு இருக்கிறதும், அதெல்லாம் தான் இன்னைக்கு கோர்ட்ல வந்து கேஸ் போடும்போது கோர்ட்டு தெளிவா சொல்லுது. ஏன் நீங்க ஹிந்து மதத்துல தான் தீண்டாமை கொடுமை இருக்கு, ஹிந்து மதத்துல தான் பாகுபாடு இருக்குன்னு சொல்லிதான் அந்த மக்களுக்கு தனியான ஒரு இடஒதுக்கீடை கொண்டு வந்து அவங்கள நாம பாதுகாக்கிறோம், அவங்களுக்கு உரிமைகளை கொண்டு வந்து சேர்த்துறோம், கல்வி, வேலை வாய்ப்பு, பொருளாதார முன்னேற்றம்னு பல்வேறு திட்டங்கள் அந்த மக்களுக்காக கொடுக்கப்படுகிறது. ஆனா எங்க மதத்தை மாறிட்டோம்னா ஜாதி வித்தியாசமே கிடையாது அப்படின்னு சொல்லி மதம் மாறிவிட்டு திரும்பவும் மதம் மாறினதுக்கு அப்புறம் நீங்க பட்டியலத்தை சார்ந்தவங்களுக்கு தனியா ஒரு சுடுகாடு, அவங்களுக்கு தனியா சர்ச்சு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இப்ப பார்த்துட்டு இருக்கோம். அப்போ அரசியலமைப்பு சட்டம் ஹிந்து பட்டியலினத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுக்கின்ற உரிமைகளை மதம் மாறிவிட்டு அவர்கள் அனுபவிக்கின்ற பொழுது அது சட்டத்திற்கு எதிராக இருக்கிறது. அதைத்தான் பல்வேறு தீர்ப்புகள் இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கு. இதை பத்தின விழிப்புணர்வு இப்பதான் மக்களுக்கு வர ஆரம்பிச்சிருக்கு.